பாருங்க, நியூஸ் சேனல் வந்து பேட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே
Michi? M I C H.
இங்கே பஸ் போயிட்டுருக்கு பாருங்க. இதில் வந்து நம்ம எங்கே வேணால் எடுத்து எங்கே வேணால் இறங்கிக்கலாம். இவங்க ரெண்டு பேர் தான் பேட்டி கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ அவர் பேட்டி எடுத்துகிட்டு இருக்காரு. ஃபுல்லாக மரங்கள் அப்படியே போயிட்டுருக்கு. நம்மால் தலைவன் மாறி மாறி போயிட்டே இருக்கான். அதுக்கு இதுக்கும் ஆள் ஏற்றிட்டு. இங்கே ஒரு வழி இருக்குங்க, அப்படியே ஃபுல்லாக இறங்கி டெப்த்தாக அந்த அந்த பக்கம் மேலே ரோட்லேயும் போகலாம். இது நல்லா இருந்துச்சு. ஸோ அப்படியே இறங்கி நடந்து போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் அப்படியே பார்க்குள்ளே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற ஒரு ஃபீல் இருக்குது. கீழே இறங்கியும் போகலாம் போல். நம்ம வந்து இப்படியே மேலே போயிடலாம். பாருங்க வழியெல்லாம் எப்படி இருக்குன்னு, பயங்கரமாக இருக்குது. நல்லா இருக்கு. பலாப்பழ மரமான்னு தெரியலையே, என்ன மரம்னு தெரியல. இந்த மரம் பாருங்க ஃபுல்லாக இது எடுக்காம விட்டாங்க போல். இது இங்கிருந்தே வந்து அப்படியே போயிட்டு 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 போய் பிஞ்சு போய் மேலே மட்டும் நல்லா தலை இருக்குது. நல்லா காஞ்சி போச்சு. அதான் அப்படியே அடுத்த லொக்கேஷன் போயிடுவோம். ம் சூப்பர் நைஸ். எல்லா கண்ட்ரியும் பார்த்தாச்சு ஆல்மோஸ்ட்டு. மெக்சிகோ இது இருக்குது அங்கே. அதே பாருங்க, இங்கே இங்கே ஒரு மியூசியமாட்டு இருக்குது உள்ளுக்குள்ளே, அதுக்குள்ளேயும் போகலாம். இங்கே அங்கங்கே ரெஸ்ட் ரூம்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா எல்லா ரெஸ்ட் ரூம் முன்னாலையுமே வந்து இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு வச்சுருப்பாங்க. இப்படி தான் இங்கே கையில் அமுத்தி தண்ணி அப்படியே குடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஊரில் பைப்பு கீழே கை வச்சு குடிக்கிற மாதிரி இருக்கும். கை வைக்க மாட்டாங்க, அமுத்துனா அப்படியே மேலே தண்ணி வரும், குடிக்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, அப்படியே படிக்கட்டு பட்டையை கிளப்பி வச்சுருக்கானுங்க. சூப்பராக இருக்குது. இங்க பாருங்க, அழகாக கீழே போகிறதுக்கு. நம்ம அப்படி ஏறி வந்தோம், அந்த பக்கம் ஏறி அப்படியே வந்து இதில் அப்படியே போகிறோம். மரம் ரூட்டு பார்த்தீங்களா, அப்படியே என்னமோ அந்த டைனோசர் காலெல்லாம் நீண்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இங்கே பாருங்க, மரத்தோட வேர் எந்த அளவுக்கு இயற்கையோட அமைப்பு பாருங்க. ஆலமரமா பாருங்க ரூட்.
எப்படி இது அப்படியே போகலாம். அப்படியே திக் ஃபாரஸ்ட்குள்ளே போகிற ஒரு ஃபீல் இருக்குது பாருங்க. அணில் மரத்தில் ஏறிட்டு இருக்குது. இங்கேயும் இருக்குது அது மாதிரி மரம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக சரியான ஹைட்டுங்க. எப்படி இருக்குது, அழகாக கட்டி வச்சுருக்காங்க ஸ்டெப்ஸு. சூப்பராக படிக்கட்டு படிக்கட்டாக படிக்கட்டு படிக்கட்டாக இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் போடலாம் நம்ம, நல்லாயிருக்கு. இங்கே பாருங்க, வர்ற வழியில் பார்த்த அணில் கொறிச்சிட்ருக்குது, சாப்பிட்ருக்குது பாருங்க. நைஸ். அப்படியே வந்தோம்னா இங்கே இன்டர்நேஷ்னல் மியூசியம் ஒன்று வச்சுருக்காங்க. பார்க்குறீங்க இல்லையா, மின்கை இன்டர்நேஷ்னல் மியூசியம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், ஃப்ரண்ட்டில் பூவெல்லாம் போட்டு தனித்தனி தோட்டமாட்டம் பண்ணியிருக்காங்க. காலிஃப்ளவர் வச்சுருக்காங்க பாருங்க. காலிஃப்ளவர் தான் நினைக்கிறேன் இது, I think so. பார்த்தா அப்படி தான் தெரியுது. காலிஃப்ளவரா பார்த்தா அப்படி தான் தெரியுது. க்ரியேட்டிவாக ஏதோ கலர்ஃபுல்லாக வரணுங்கிறதுக்காக இப்படி ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. சென்ட்ரல் ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு இங்கே ஃபவுண்டைனு, தண்ணி இல்லை இப்போது. காலிஃப்ளவர் மாதிரி தாங்க இருக்குது. ஸோ இங்கே பூச்செடிகள் வச்சுருக்காங்க. இன்டர்நேஷ்னல் மியூசியம்மு அப்படியே என்னென்னு பார்த்துட்டு அப்படியே அடுத்தடுத்து போவோம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறதாங்க இன்டர்நேஷ்னல் மியூசியம். அதுக்குள்ளே தான் போக போகிறோம்.
Are you, do you have more? Yeah, those are actually
இல்லை ஃப்ரீ தான். இங்கேயே வந்து லஞ்ச் எல்லாமே இருக்குது. Mingei international museum transformation supporters இத்தனை பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க போல் இந்த இதுக்காக, அதான் போட்டிருக்காங்க. அப்படியே போகலாம், இங்கே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு.
என்னமோ என்னங்க ஜீன்ஸ் பேண்ட்டு கிழிச்சு கிழிச்சு தொங்கிட்டுருக்காங்க. லிவிஸ் பாருங்க, லிவிஸோட கிளாத் இதாட்டுருக்குது. என்னென்ன மெட்டீரியலுங்கிறதுக்காக இதை வச்சு இங்கே பாருங்க எப்படி கட்டி தொங்கிட்டுருக்காங்க. இன்டர்நேஷ்னல் மியூசியத்தில் லிவிஸை வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க, இந்த இந்த மெட்டீரியலு இந்த கலருன்னு ஷேட்ஸ் எல்லாம். ஓகே, அப்புறம் அப்படியே இங்கே போனோம்னா என்னமோ இருக்குது, blue from the collection, bottles இந்த மாதிரி இதெல்லாம் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஷிமோகா செராமிக்ஸ் ஜப்பான், ஜப்பான்லேருந்து எடுத்து வந்திருக்காங்க இது. அது இந்த பாட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ இந்த கிளாஸ், ப்ளூ கிளாஸ் ஒன்றாவது ஏழு கிளாஸ் இந்த ஹிஸ்ட்ரி அதெல்லாம் போட்டு எங்கெங்கேருந்து எடுத்து வந்தாங்கன்னு போட்டிருக்கானுங்க. கிளாஸ்லேயே ப்ளூ கிளாஸ்லேயே வந்து பறவையெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதுபோக இங்கே சிட்டிங் பிளேஸ் வச்சுருக்காங்க. மீன் சைனா, சைனாவோடது வாட்ச் மேக்கர் ட்ரேட் சைனின் ஆமாங்க. இது ஒவ்வொன்று முக்கியமான இதுகள்லாம் வச்சுருக்காங்க, நிகழ்வுகள் எல்லாம் மெயினான மெட்டீரியல்ஸு இன்டர்நேஷ்னல் வந்து இதெல்லாம் ஃபுல்லாக சைனீஸ் இது. அதை பார்த்தோம்னா இங்கே ஏதோ ஆர்னமெண்ட்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க, நெக்லஸ் துணிலேயே பண்ணியிருக்காங்க போல். டுவெண்ட்டியத் செஞ்சுரியில் ஆப்கானிஸ்தான் அங்கே ஃபேமஸ் இது. அங்கே ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்கங்கிறத போட்டிருக்கானுங்க. மெக்சிகோலங்க இருபதாவது செஞ்சுரி மெக்சிகோவில் அந்த இதுங்க. ஏதோ அப்படியே போனோம்னா இங்கே ஸ்டோர்ஸு, ஷாப் மிங்கை, லிவிஸு, டெனிமு, சிம்பிளி ஜாப்பனீஸ் ஸ்டோர்ஸு வச்சுருக்காங்க. ஆர்னமெண்ட்ஸு அப்படியே ஃபுல்லாக போல் அப்படியே ஓவராலாக காட்டுறோம் பாருங்கள். அதுபோக பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஏதோ இருக்குது, அதையும் பார்த்துருவோம். நம்ம பின்னாடி சைட்லேருந்து வந்திருக்கோம். இது ஒரு என்ட்ரன்ஸு. ஓ, நாய் வச்சுருக்காங்கோ. ஓ, எப்படி பார்க்குது பாருங்க தலைவன். Blue gold, the art of science of indigo.
மியூசியம் இங்கேயே வந்து ரெஸ்டாரண்ட்டும் இருக்குங்க. வேணும்னா நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இது ரெஸ்டாரண்ட்டு. இது எவ்வளோ என்னங்கிறது தெரில. அப்படியே போயிட்டு பார்த்து என்னென்ன ஐட்டம் இருக்குதோ அது வேணுங்கிறது வாங்கிக்கலாம். மெனு தாங்க, ஆர்டர் பண்ணும் போல். நீங்கள் உட்காந்துட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது. பஃபே இல்லை. வேறு என்ன இருக்குது? அவ்வளோதாங்க. இந்த மியூசியத்தில் இவ்வளோ தான் இருக்குது. See you in next video. Bye.